வணக்கம் நண்பர்களே. நம்ம Unit எயிட்டோட நீதி கட்சி வரலாறை முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறோம். இதில் வந்து பெரியாரை பார்த்தோம்னா சுயமரியாதை சுடர், பகுத்தறிவு பகலவன், வெண்தாண்டி வேந்தர், வெண்தாடி வேந்தர், இப்படியெல்லாம் அவருக்கு நிறைய அடைமொழிகள் இருக்குது. புரட்சிகரமான கருத்துக்களை வந்து எடுத்து வச்சவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய சிற்பின்னு சொல்லி சொல்லலாம். தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த சமூக சீர்திருத்தவாதி பெரியார். மக்கள் மனதில் சுயமரியாதை, பகுத்தறிவு, பெண் விடுதலை, ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் இதெல்லாத்துக்குமே வித்திட்டவர். இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு எழுபத்தொம்போது செப்டம்பர் பதினேழு. அந்த தேதியை நம்ம என்னவா கொண்டாடுறோம் அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. ஈரோட்டில் பிறந்திருக்கார். பெரியார்னா ஈரோடு, ஈரோடுக்கான அடையாளமே பெரியார் தான். பெற்றோர் யாருன்னு பார்த்தோம்னா வேங்கடப்பர், சின்னத்தாய் அம்மாள். பத்தொன்பது வயசுல தலைவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நாகம்மையுடன் திருமணம். அவங்களுக்கு பதிமூணு வயசு. தங்கைகள் யாருன்னு பார்த்தோம்னா பொன்னுத்தாயி, கண்ணம்மாள். இவருக்கு சித்திரபுத்திரன் அப்படிங்கிற புனைப்பெயர். சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயரில் எழுதியவர் யாருன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது பெரியார் தான். திருமண வாழ்விற்கு பிறகு என்ன பண்ணியிருக்காரு? காசி, வாரணாசி இங்கெல்லாம் வந்து சுற்றுப்பயணம் போயிருக்கார். அங்கே போயிட்டு இந்து மதம், யோகிகள், சன்னியாசிகள்லாம் எப்படி இருக்காங்க எல்லாத்தையும் பார்த்துருக்காரு. எல்லாத்தையும் பார்த்து தான் கடவுள் மறுப்பு அப்படிங்கிறத அவர் தீவிரமாக கையில் எடுத்திருக்காரு. எல்லாமே போலி அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்பதான் அவர் வந்து பகுத்தறிவை வந்து முக்கியமான ஒன்றா எடுத்துக்கிறார். இவர் பத்தொன்பது பதினெட்டுலேருந்து பத்தொன்பது பத்தொன்பது ஈரோடு நகரசபை தலைவராக வந்திருக்கார். இந்த கட்டத்தில் என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா குழாய்கள் மூலமாக வீட்டுக்கு பைப்புடு வாட்டர் அந்த டைமில் கொண்டு வரதுக்கு காரணமாக இருந்திருக்கார். முக்கியமான ஒரு ஃபேக்ட். பத்தொன்பது பதினெட்டுல சென்னை மகாஜன சங்கத்தில் பெரியார், தீவி திரு திருவிக்கா போன்ற தலைவர்கள்லாம் இணைகிறாங்க. திருவிக்கா உங்களுக்கு தெரியும், தமிழ் தென்றல் முக்கியமான ஒருத்தர். அவர் வந்து பே அவர் பேசவும் செய்வார், எழுதவும் செய்வார். இது எல்லாத்துலேயுமே ஒரு பெரியார் இருந்திருக்காரு. தேசபக்தன், நவசக்தி அவருடைய பத்திரிகைகள். பத்தொன்பது பத்தொன்பதுல பெரியார் மற்றும் வரதராஜ நாயுடு போன்றோர் ராஜாஜியினுடைய உதவியால் காங்கிரஸில் இணைந்தனர். இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது பதினெட்டு எண்பத்தஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டு மிதவாதிகள் கையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் அது தீவிரவாத காலமாக மாறி காந்திய கட்டமாக மாறக்கூடிய காலம் தான் இந்த பத்தொன்பது பத்தொன்பது. இந்த சமயத்துல பெரியார் வந்து உள்ள இணைகிறார். அதுக்கு ராஜகோபாலாச்சாரி, தமிழ்நாட்டில் அரசியல் சாணக்கியர் என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவருடைய உதவியால் அவர் வந்து காங்கிரஸ்ல இணைகிறார். இணைந்து என்ன பண்றாரு? ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். பத்தொன்பது இருபதுல ஒத்துழையாமை இயக்கம், நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு, தமிழ்நாட்டை சேர்ந்த சேலம் விஜயராகவாச்சாரி வந்து அதுக்கு தலைவராக இருந்திருப்பாரு. அந்த இயக்கத்துல தன்னை இணைச்சுக்கிறார். இந்த ஒத்துழையாமை இயக்கத்துல அரசாங்கத்தினோட நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது? சட்டமன்றத்தை புறக்கணிக்கணும், கல்லூரிகளை புறக்கணிக்க வேண்டும், பள்ளிகளை புறக்கணிக்க வேண்டும், அவங்களுடைய கோர்ட்டுக்கு நம்ம வந்து போகக்கூடாது. பெரியார் காந்திய கொள்கையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு காந்தியினுடைய முக்கியமான ஒன்று ஒரு கொள்கை என்ன? மதுவிலக்கு. இந்த மதுவிலக்கு அப்படிங்கிறத எப்பவுமே சொல்லுவோம், உபதேசம் என்பது ஊருக்கு மட்டும்தான், நமக்கு இல்லைன்னு சொல்லுவோம். ஆனா பெரியார் அப்படிப்பட்டவர் இல்லை. மதுவிலக்கு அப்படின்னு சொன்னோடனே தன்னுடைய சொந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார். தென்னை மரத்து மேல இருந்த கல்லு சட்டியை மட்டும் ஒரு உடைச்சிருந்தா போதும். ஆனா தென்னை மரத்தையே வெட்டியிருக்காருன்னா அப்ப எந்த அளவுக்கு கொள்கையில உறுதியா இருந்திருப்பார் அப்படின்னு பாருங்க. கள்ளுக்கடை மறியல் போராட்டம், இவங்களுடைய தங்கை எல்லாருமே வந்து இதுல வந்து கலந்துருப்பாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக, கமிட்டியினுடைய தலைவராக வந்து அவர் வந்து பதவி வகிக்கிறார். ஒடுக்கப்பட்டவர்களின் கோவிலினுடைய உரிமை குறித்து தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்தார். இந்த ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து கோவிலுக்குள்ள போகணும், அவங்களுக்கு அதுக்கான உரிமை இருக்கு அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றார். சாதி தர்மம் என்ற பெயரில் ஒடுக்கப்பட்ட பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் கோவிலுக்குள்ளும் அதை சுற்றியுள்ள வீதிகளில், கோயிலுக்குள்ள போக விடுறது மட்டுமில்ல, கோயில் இருக்கக்கூடிய தெருவுக்குள்ளேயே விட மாட்டாங்களாமா, அதை எல்லாத்தையும் வந்து எதிர்த்து வந்து போராடுறாரு. இதுல ஒரு முக்கியமான போராட்டம் தான் வைக்கம் சத்தியாகிரகம், வைக்கம் போராட்டம் அப்படிம்பாங்க. திருவிதாங்கூர்ல இருக்கக்கூடிய வைக்கம் அப்படிங்கிறதுல பெரியார் முதல்ல போகல. முதல்ல இந்த போராட்டத்தை யாருன்னு பார்த்தோம்னா மதுரையில் ஜார்ஜ் ஜோசப். இந்த ஜார்ஜ் ஜோசப் தான் இந்த போராட்டத்தை தொடக்க காலத்துல ஆரம்பிக்கிறார். இவர் ஆரம்பிச்சு பெரியார் வந்து என்ன போறாரு, பத்தொன்பது இருபத்தி நாலுல வைக்கம் போராட்டத்துல கலந்துக்கிறார். கலந்துக்கும் போது பெரியாரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க திருவிதாங்கூர்ல. அப்புறமா இதுக்கான தீர்வும் கிடைக்குது. இந்த சமயத்துல பெரியார் வந்து இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றதுனால வைக்கம் வீரர் என்று யார் பட்டம் கொடுத்தா அப்படின்னு கேட்டோம்னா திருவிக்கா அவர்கள் தான் இவருக்கு வந்து பட்டத்தை கொடுக்கிறாரு. இப்போ இந்த திருவிக்கா யாரு? பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்று பட்டத்தை கொடுத்த திருவிக்கா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை. பெரியார் என்ன பண்றாருன்னா இந்த காங்கிரஸ் மாநாட்டுல ஒரு தீர்மானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார் தொடர்ந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, தொடர்ந்து ஆறு வருஷம் வகுப்பு வாரி வேணும். இந்த நீதி கட்சியினுடைய வளர்ச்சியை நம்ம பார்த்திருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல பிராமணர் அல்லாதோர் இயக்கமாக இருந்து அது தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதுக்கப்புறம் நீதி கட்சின்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆட்சி அமைக்கிறாங்க. அப்ப பெரியார் இவங்க கூப்பிடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, பெரியார் இல்ல நான் தான் காங்கிரஸ்ல இருக்கேன், காங்கிரஸே வந்து எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா நீங்க அந்த இடஒதுக்கீடு கொள்கையை தீர்மானத்தை நிறைவேற்றுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பெரியார் வந்து கண்டிப்பா பண்ணிடுவாங்க அப்படிங்கிறார். அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, தொடர்ந்து ஆறு வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல காஞ்சிபுரத்தில் நடக்குது காங்கிரஸ் மாநாடு. இந்த மாநாட்டுக்கு யார் தலைவர்னு பார்த்தா திருவிக்கா. எந்த திருவிக்கா? பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்று பட்டத்தை கொடுத்த திருவிக்கா. அப்ப பெரியார் நம்பிக்கையோடு இருக்கார், இந்த தடவை கண்டிப்பா வகுப்பு வாரியானை வந்து நம்ம வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மாநாட்டிலுமே தீர்மானம் நிராகரிக்கப்பட்டது. பெரியார் மனசுடைஞ்சு போயிடுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. இதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் என்ன நடக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வாவேசு ஐயர், வி வி சுப்பிரமணிய ஐயர் இவருடைய தலைமையில சேரன்மாதேவி குருகுலத்துல பிராமணர்களுக்கு தனிப்பந்தி, மற்றவங்களுக்கெல்லாம் தனிப்பந்தி. காங்கிரஸ் கட்சியினுடைய நிதியில் நடத்தப்படுகிறது சேரன்மாதேவி குருகுலம். அந்த குருகுலத்திலேயே பிராமணர்களுக்கு தனிப்பந்தி வைக்கலாமா, இது என்ன முறை அப்படின்னு பெரியார் வந்து கேட்டு கொந்தளிக்கிறார். அப்போ காங்கிரஸ் கட்சியில பிராமணர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது, காங்கிரஸ் கட்சி பிராமணர்களின் கட்சியாக இருக்கிறது, இதுல நம்ம இருக்கக்கூடாது, இவங்க வந்து நம்முடைய தீர்மானத்தை ஏத்துக்கல. அதனால பெரியார் வந்து வெளியில வந்துடுறார். எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தஞ்சுல வந்து பெரியார் ஆரம்பிக்கிற இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சு கட்டமைச்சு வலுவாக கொண்டு வர்றாரு. இந்த சமயத்துல நீதி கட்சி என்ன பண்ணும், வீழ்ச்சியை நோக்கி போகும். அப்ப அந்த நீதி கட்சி பெரியாரை வந்து எடுத்துக்குது. அதை அடுத்தது பயணம் நம்ம பார்ப்போம். சட்டசபை போன்ற பிரதிநிதித்துவ அமைப்புகளில் பிராமணர் அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு பெரியார் வந்து முனைப்போடு இருந்திருக்காரு. இருபத்தஞ்சுல காஞ்சிபுரம் மாநாடு இப்ப தான் நான் வந்து சொன்னேன். காங்கிரஸ் விட்டு அதனால அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, வெளியில வந்துட்டாரு. வெளியில வந்து அவர் ஆரம்பிக்கிறதா சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கம்னா என்ன? நமக்காக இருக்கக்கூடிய சுயமரியாதை. இதுல தேர்தல் அரசியலை தவிர்த்ததுடன் பெரியாருக்கு தேர்தல் அரசியல விருப்பம் இல்லை, சமுதாய சீர்திருத்தம் தான். அவர் சிம்பிளா சொல்லிட்டார், என்னால ஓட்டு பொறிக்கே இருக்க முடியாது, ஓட்டுக்காக நான் போய் கெஞ்ச முடியாது, எனக்கு தேவை என்ன சமுதாய சீர்திருத்தம் அப்படின்னாரு. அதனாலதான் தந்தை பெரியாரிடமிருந்து வந்த அண்ணா அவர் தேர்தலில் நம்ம அரசியலில் ஈடுபட வேண்டும், நம்ம அதிகாரத்துல இருந்தா தான் மாற்றத்தை நம்ம கொண்டு வர முடியும், மாற்றம் என்பது மனதளவில் இருந்தால் போதும் அப்படின்னு பெரியார் நினைச்சாரு. மனதளவில் இருந்தால் மட்டும் பத்தாது, அரசியல் அதிகாரத்துக்கு வந்து அதை நம்ம சட்டமாக கொண்டு வரணும் அப்படின்னு அண்ணா நினைத்தாங்க. சாதி முறையை ஒழிப்பது இவரோட முக்கியமான அஜெண்டா. மற்ற எதையுமே என்னால பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, சாதியை ஒழிப்பதுதான் முக்கியமான ஒரு அஜெண்டாவா இவருக்கு வந்திருக்கு. இன்னொன்னு பெண் விடுதலை, மூட நம்பிக்கைகள் பழக்க வழக்கங்களை எதிர்த்ததுடன் பகுத்தறிவு சிந்தனைகளை வளர்க்க உதவியது. எது பகுத்தறிவு? ஏற்கனவே இருக்கிறத அப்படியே ஏத்துக்கிறது பகுத்தறிவு கிடையாது. அது சரிதானா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்து முடிவெடுக்கிறது தான் பகுத்தறிவு. பகுத்தறிவும் சுயமரியாதையும் அனைத்து மனிதர்களின் பிறப்புரிமை என பிரகடனம் செய்தது சுயமரியாதை இயக்கம். பெண்களுடைய அடிமை, அதுக்கு என்ன காரணம்? பெண்கள் பெண்ணடிமைத்தனத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தா எழுத்தறிவின்மையே. அவர்கள் வந்து படிக்கவில்லை, அதனாலதான் வந்து என்ன இருக்கு அடிமைத்தனத்தில் இருக்காங்க அப்படின்னு பெரியார் வந்து சொல்றாரு. வெறும் பெயருக்காக மட்டும் பெண்ணுரிமை பற்றி பேசவில்லை, அது பெண்களின் சம உரிமை, சமநிலை, சம வாய்ப்புக்காக பிரச்சாரம் செய்தது. என்னெல்லாம் பண்ணனாங்கிறத அடுத்தடுத்து நம்ம வந்து பார்ப்போம். அடுத்து முக்கியமானது பெரியாருடைய பத்திரிகைகள். இது முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. இது ஆர்டரா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இருபத்தஞ்சு, இருபத்தெட்டு, அதுக்கப்புறம் thirty three, thirty four, thirty five வரிசையா மூணு வருஷம். Twenty five, twenty eight, thirty three, thirty four, thirty five. குடியரசு, ரிவோல்ட்டு, புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. சுயமரியாதை இயக்க மாநாடு, சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாடு செங்கல்பட்டுல நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எல்லாமே பெரியாரோடது தான். குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. இதை எது வந்து அவருடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ செய்தித்தாள்னு பார்த்தோம்னா குடியரசு. ஏற்கனவே பார்த்தா அவருடைய புனைப்பெயர் வந்து சித்திரபுத்திரன். நீதி கட்சியினுடைய பத்திரிகையான திராவிடன், நீதி கட்சியில மூணு பத்திரிகை, ஒன்னு திராவிடன், இன்னொன்னு வந்து ஜஸ்டிஸ், இன்னொன்னு ஆந்திர பிரகாசிகா, அது தெலுங்கு மொழியில் இருக்கும். திராவிடன் என்றது தமிழ் பத்திரிகை, அதுலயும் அவருடைய தன்னுடைய கருத்துக்களை வந்து எழுதியிருக்காரு. பெரியார் தனது பகுத்தறிவு பத்திரிகையின் மூலம் தமிழ் மொழியில் எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். இந்த துணைக்கால் போடுறதெல்லாம் மாத்தி என்ன பண்ணியிருப்பாரு, எழுத்து சீர்திருத்தம் வந்து கொண்டு வர்றார். அது ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூஷன் இலக்கியத்துல. என் முறையில் ரோமானிய முறையை பின்பற்றும்படி ரோமன் லெட்டரை வந்து ஃபாலோ பண்ண பண்ணி சொல்லியிருக்காரு. சிங்கப்பூர், மலேசியா, இவர் ஃபாரின் டூர் போனதை சொல்லியிருக்காங்க. Singapore, Malaysia twenty nine to thirty fifty ஃபோர்ல எகிப்து, ரஷ்யா போனது. ரஷ்யா போனது பெரியாருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியது. ஏன்னா ரஷ்யா வந்து லெனின் மற்றும் அது ஸ்டாலின் இவங்களுடைய தலைமையில கம்யூனிஸ்ட கொள்கைகளை வந்து எடுத்து செயல்படுத்திட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் சோவியத் ரஷ்யாவிலும் ஐரோப்பா அவர் மேற்கொண்ட பயணங்கள் அவருக்கு வந்து சமதர்ம கொள்கை, சோசியலிஸ்ட் பிரின்சிபல் வந்து நம்பிக்கை வந்து கொடுத்திருக்கு. பௌத்த சமய முன்னோடியும் தென்னிந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாதி யாரு? சிங்காரவேலர். மே தினம் கண்டவர், தொழிலாளன் என்னும் பத்திரிகை நடத்தியவர். இந்த சிங்காரவேலனோட நெருக்கமான உறவு கொண்டிருந்தார் பெரியார். அடுத்து B R Ambedkar, அம்பே டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பார்த்தோம்னா அனிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட், சாதி ஒழிப்பு அப்படிங்கிற புத்தகத்தை வந்து எழுதியிருப்பாரு. அதை வந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தமிழில் வந்து பதிப்பிக்க செய்தார். அது மட்டும் இல்ல, அம்பேத்கர் வந்து மூணு வட்டமேசை மாநாடுகளுமே கலந்திருப்பார். வட்டமேசை மாநாடுகள்ல ஒரே ஒரு மாநாடு, இரண்டாவது மாநாட்டுல மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி மகாத்மா காந்தி வந்து கலந்துகிட்டார். ஆனா அவங்க எதை பத்தி, டொமினியன் அந்தஸ்து அந்தஸ்தை பத்தி பேசல. அவங்க பேசினது என்னன்னா ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தனித்தொகுதிகள். ராம்சே மெக்டொனால்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல அனௌன்ஸ் பண்றாரு. இதை மகாத்மா காந்தி எதிர்த்து எரவாடா சிறைச்சாலையில உண்ணாவிரதம் இருக்கார். அப்ப போட்ட உடன்படிக்கை தான் பூனா ஒப்பந்தம் அப்படிங்கிறது. ஆனா பி ஆர் அம்பேத்கருடைய இந்த தனித்தொகுதி கோரிக்கையை பெரியார் ஆதரிக்கிறார். காந்தியால் ஏற்கப்பட்ட எதிர்க்கப்பட்ட ஒரு ஒரு கொள்கையை வந்து யார் ஆதரிக்கிறார்? பெரியார் வந்து ஆதரிக்கிறார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தமிழ்நாட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து ரொம்ப அதிகமா நடைபெற்றது. திராவிட இயக்கம் அப்படின்னா திராவிட இனம், திராவிட நாடு, திராவிட மொழி. ஏன் வந்து இந்திக்கும் திராவிட மொழிக்கும் பிரச்சனை வருது? ஏன்னா இது ஒரு பழமையான மொழி. இந்த மொழி சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது கிடையாது. இந்தி அப்படிங்கிறது ஏன் பிரச்சனைக்குரியதா இருக்கு? இந்தி என்பது சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது. அப்ப அந்த மொழியினுடைய திணிப்பு தமிழர்களால், தமிழ் மொழி பேசுறவங்களால ஏத்துக்க முடியல. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இவங்க வந்தோடனே இந்தியை கட்டாய பாடமாக அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப இதை எதிர்த்து பெரியார் என்ன பண்றாருன்னா போராட்டம் நடத்துறாரு, சிறைக்கு போறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து சிறைக்கு போயிட்டே இருக்கிறதுனால ஜெயில் பேர்டு, சிறை பறவை அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து என்ன பண்றாங்க, பதினைந்து ஆண்டுகளில் இருபத்தி மூன்று முறை சிறைக்கு சென்றார். அதனாலதான் அவர் என்ன சொல்றாங்களா, சிறை பறவை என்று அழைக்கப்படுகிறார். இதுல பெரியாரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ஒன்பது மிகப்பெரிய தாக்கம். பெரியார் என்ன பண்றாரு, ஜெயிலுக்கு போறார். ஜெயில இருக்கும் பொழுதே நீதி கட்சியினுடைய தலைவராக பதவி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நீதி கட்சியோட வரலாறை பார்த்தோம். எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அது தோல்வி அடைகிறது, வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அந்த நீதி கட்சியில பெரியார் வந்து என்ன பண்றாரு, முப்பத்தி எட்டுல தலைமை பதவிக்கு வருகிறார். முப்பத்தெட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம். நாற்பத்தி நாலாம் ஆண்டு திராவிடர் கழகம். இதுக்கு காரணம் சி என் அண்ணாதுரை. அவருடைய முக்கியமான ஒரு தளபதி சி என் அண்ணாதுரை. அவரை பத்தி நம்ம பார்ப்போம். அப்ப இவருடைய தீர்மானத்தின் அடிப்படையில் நீதி கட்சி திராவிடர் கழகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலம் மாநாடு, சேலத்தில் நடக்கக்கூடிய மாநாட்டில் தான் அந்த தீர்மானம் சி என் அண்ணாதுரை அவர்களால் கொண்டு வரப்படுகிறது. நீதி கட்சி என்னவா மாறுகிறது? திராவிடர் கழகமாக மாறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு திராவிட நாடு திராவிடருக்கே எனவும் முழக்கமிட்டார். திராவிட நாடு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல கூட்டுறாங்க. முப்பத்தி ஏழுல இந்திய எதிர்ப்பு, முப்பத்தி எட்டுல சிறையில் இருக்கும் போது நீதி கட்சியினுடைய தலைவர். அதுக்கு அடுத்த வருஷம் முப்பத்தி ஒன்பதுல என்ன பண்றாருன்னா திராவிட நாடு மாநாட்டை கூட்டி திராவிட நாடு திராவிடருக்கு, அதாவது தனியாக திராவிட நாடு வேணும், இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்குள்ள இருக்க வேண்டாம், தனி நாடாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கு. பெரியாருக்கு இதுக்கு இடையில பெரியார் அப்படிங்கிற பட்டம், அவ அதுக்கு முன்னாடி ஈவேராக இருக்கிறவர் வந்து பெரியாருங்கிற பட்டம் நீலாம்பிகை அம்மையாரால், இது எத்திக்ஸ் புக்ல தப்பா இருக்கு, நீலாம்பிகை அம்மையார் வந்து தலைமை வைக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு நடைபெற்ற பெண்கள் மாநாடு. யார் வந்து பெரியாருக்கு பெரியாருங்கிற பட்டத்தை கொடுக்குறாருன்னு கேட்டா டாக்டர் தருமாம்பாள் அவங்க தான் இந்த பட்டத்தை கொடுக்குறாங்க. இன்னொன்னு பெரியார் கொடுக்கப்பட்ட முக்கியமான பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பெரியாருக்கு யுனெஸ்கோ என்ன கொடுத்திருக்காங்கன்னா தெற்காசியாவின் சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் அப்படிங்கிறவரு உலகத்தினுடைய முதல் தத்துவ ஞானி. அவர் வந்து என்னன்னா விஷத்தை குடிச்சு சாகரையா இல்ல நீ சொன்ன கருத்து பொய்ன்னு சொல்லி சொல்றியா அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னோட உயிர் இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கா ஒரு நாள் போக போறது, என்னுடைய கருத்துக்கள் காலம் கடந்து நிக்க போறது, நான் விஷத்தை குடிச்சு சாகரன்னு சொல்லி செத்தவர் தான் சாக்ரடீஸ். அப்போ சுய சிந்தனையாளர் பெரியார் அந்த மாதிரி சுய சிந்தனையாளர். அவருக்கு என்ன கொடுத்திருக்காங்க, தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுத்திருக்காங்க.
பெரியார் என்ன பண்ணியிருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு பிரிட்டிஷ் இந்தியா விட்டு போன நாளை வந்து துக்க நாளாக கொண்டாடுறாரு. அண்ணா இது என்ன சொல்லியிருக்காரு? திராவிடருக்கு இன்ப நாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தனது சொத்துக்களுக்கு வாரிசு வேண்டி பெரியார் மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார். மணியம்மையை திருமணம் செய்ததுனால கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சி என் அண்ணாதுரை என்ன பண்றாருன்னா, காங்க தன்னுடைய இந்த திராவிடர் கழகத்தை விட்டு வெளியில வர்றாரு. திராவிட கழகத்தினுடைய பொறுப்பு தனக்கு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க சி என் அண்ணாதுரைக்கு அது ஏமாற்றம் அளிக்கிறது. அதனால கொற்ற மலையில ராபின்சன் பூங்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழுல திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாதுரை மற்றும் அவருடைய தம்பிகளால் ஆரம்பிக்கப்படுகிறது. பெரியார் அதுக்கப்புறமா அண்ணாதுரை வெளியில போனதுக்கு அப்புறமாவும் திராவிட கழகத்தில் இருக்காரு. இப்ப இவர் என்ன பண்றாருன்னா, ராஜாஜி வந்து முதலமைச்சராக வரும்பொழுது இந்தியா சுதந்திரம் வாங்கிருச்சு, அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்துருச்சு. அப்ப ராஜாஜி வந்து முதலமைச்சராக வருகிறார். அப்ப அவர் கொண்டு வந்த திட்டம் வந்து குலக்கல்வி திட்டம், மாடிஃபைடு எலமெண்டரி எஜுகேஷனை குலக்கல்வி திட்டம் சொல்றாங்க. பாதி நேரம் படிக்கணும், மீதி நேரம் அப்பா என்ன வேலை செய்யறாரோ அந்த வேலை செய்யணும் அப்படிங்கிறாங்க. இதை எதிர்த்து போராடுறாரு. அந்த போராட்டத்தினுடைய வெற்றியாக அவர் பதவி விலகிறார் ராஜகோபாலாச்சாரி. அடுத்து யார் பதவிக்கிறான்னு கேட்டா முதலமைச்சராக காமராஜர் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் வந்து ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் முதலமைச்சராக வருவாரு. பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலுல வந்து தன்னோட தொண்ணூத்தி நாலு வயதுல வந்து இறந்துருவார். தான் இறக்கும் வரை பேசிக்கிட்டே இருப்பார். தமிழ்நாட்டுக்காக எங்கெல்லாம் மேடை போட்டு தள்ளாத வயதிலுமே வந்து சீர்திருத்த கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தவர் தான் பெரியார். பெரியாருடைய இந்திய எதிர்ப்பு நிலைப்பாடு. இந்திய எதிர்ப்பை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவில் உள்ள சாதி முறையானது வட இந்திய பிராமணர்கள் வருகையோடு தொடர்புடையதை என பெரியார் வலியுறுத்தினார். பண்டைய தமிழ் சமூகம் திணைகளை, அதாவது ஐந்திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லி ஐந்திணைகளாக அடிப்படையாக கொண்டிருந்தது. இதுல வந்து வட இந்திய எதிர்ப்பானது பெரியாரை இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டை, நாங்க வட இந்திய எதிர்ப்பு, அது வந்து அங்க பேசக்கூடிய மொழியையும் இங்க திணிக்கும் பொழுது எதிர்ப்பா மொழி எதிர்ப்பாகவும் மாறுகிறது. முப்பத்தேழுல இருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும், முப்பத்தேழுலனா பாடமாக இருந்தது முப்பத்தி ஏழு. அதுக்கப்புறமா அறுபத்தி அஞ்சு பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு இந்தி வந்து இந்தி இந்தி இல்ல ஆங்கிலம் வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு அலுவல் மொழியாக இருக்கும் அப்படின்னு கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி த்ரீ சொல்லுது. இந்த த்ரீ ஃபார்ட்டி த்ரீ படி பார்த்தோம்னா பதினஞ்சு வருஷம் முடிகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல. அப்போ பிப்டீன் இயர்ஸ் கழிச்சு என்ன பண்ணலாம்னு பார்த்தா இவங்க இந்தியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே அறுபத்தி மூணுலயே தமிழ்நாட்டுல என்னன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் வலுவாக நடைபெறுகிறது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகம் சி என் அண்ணாதுரை தலைமையில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமா எதை சொல்றாங்கன்னா, ஒன்னு இந்திய எதிர்ப்பு போராட்டம், ரெண்டு பக்தவச்சலம் அவர்கள் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட அரிசி பஞ்சம். அப்போ அண்ணாதுரையோட முழக்கமாக என்ன இருந்ததுன்னா, மூன்று படி நிச்சயம், மூணு படி அரிசி ஒரு ரூபாய் கொடுக்கிறோம், முடியாத பட்சத்துல ஒரு படி நாம வந்து கொடுப்போம், மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய கோரிக்கையை வந்து முன் வச்சிருப்பார். சமயம் குறித்து பெரியார் பெரியாரை பொறுத்த வரைக்கும் கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர், நாத்திகவாதி. சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள்.
இதெல்லாம் நமக்கு கொஸ்டின் ஏரியாவா இல்ல. பெரியாருடைய திராவிட கொள்கைகள், சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். ஏற்கனவே பார்த்துட்டோம். இருபத்தஞ்சுல அவர் வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்திருப்பார். தேசியவாதத்தை வந்து இருக்கிறாரு. அதுக்கான சென்டென்ஸ் பாருங்க. தேசியவாதம் என்பது முதலாளித்துவவாதிகள் தங்கள் மூலதனத்தை பெருக்கிக் கொள்ள ஏழை மக்களை பலிகடாவாக்குவதற்கு கற்பித்துக் கொண்ட தந்திர வார்த்தையாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தேசியவாதம்னா நம்ம எல்லோருமே ஒரு நாடு, நாம் எல்லாருமே இந்தியர்கள், இந்தியா வந்து ஒரு தாய் மக்கள் அப்படிங்கிற உணர்வு. அந்த உணர்வு நமக்கு முக்கியம். நம்ம என்ன சொல்றோம்? வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறோம். அப்ப வேற்றுமையும் இங்கே மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கறதான் இவங்களுடைய கொள்கையா இருக்கு. இந்தியா வேறுபாடுகளின் தேசம். இந்தியா ஒரு தேசம் என்று சொல்வதை விட இந்தியா இந்தியா முழுசும் ஒரு ஒரு நாடு, ஒரு நேஷன் சொல்றதை விட திராவிட நாடு, ஆந்திர நாடு, வங்காள நாடு, இந்த மாதிரி என்னது வேறுபாடுகள் இருக்கக்கூடியது. வேறுபாடுகளுக்குள்ளதான் இந்த ஒற்றுமையும் இருக்கு. மொழிக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் இந்திய எதிர்ப்பு முக்கியமான ஒண்ணு. சாதியற்ற சமுதாயம். பெரியாரை பொறுத்த வரைக்கும் வேற எது முடியலையோ பிரச்சனை இல்லை, திராவிட நாடு பெறாவிட்டாலும் சரி, சில ஆதிக்க சக்திகளை ஒழிக்க முடியாவிட்டாலும் சரி, முதலாளித்துவத்தை அழிக்க முடியாத போனாலும் சரி, ஜாதியை ஒழிக்கிற ஒரே காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்தால் போதும் அப்படிங்கிறார். அதனாலதான் தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் மற்ற மாநிலங்கள் இருக்கிற மாதிரி மேத்தாவோ சர்மாவோ போட்டுக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் பேருக்கு முன்னாடி ஜாதியை போடுறதுக்கு ஒரு யோசனை வரும். அந்த யோசனைக்கு காரணம் பெரியாரும் அவருடைய இயக்கமும் தான். நவீன தமிழகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். பெரியாருடைய கருத்துக்கள்: சுயமரியாதையற்றவன் பிணம், அறிவென்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், புதியவற்றை ஏற்க வேண்டும், பெண்களுக்கு நகையோ உடையோ முக்கியமில்லை, அறிவும் சுயமரியாதையும் முக்கியம், சமயமெனில் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என பொருள், கற்பு இருபாலருக்கும் பொதுவானது, திராவிட நாடு திராவிடருக்கு, இந்தி திணிப்பு வட இந்திய ஏகாதிபத்தியத்தை நிறுவும் முயற்சி, அவரவர் மொழி காத்திட அவரவருக்கு உரிமை உண்டு, தேசம் மற்றும் தேசியவாதத்திற்காக சுயமரியாதை மறைக்கப்படுமானால் அது தேசத்திற்கு எதிரான குற்றமாகும். இதெல்லாம் அவருடைய கருத்துக்கள். அடுத்து ரொம்ப முக்கியமானது பெரியாருடைய பெண் விடுதலை சிந்தனை. பெண் விடுதலை சிந்தனையை பொறுத்த வரைக்கும் பெரியார் என்ன பண்ணியிருப்பார்னா, பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருப்பார். அது எந்த ஆண்டு எழுதப்பட்டதுன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது புக்கில் இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அப்ப அவர் சொன்ன கருத்துக்கள் தான் பெண் விடுதலைக்காக அவர் பேசினது. இதுல வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணைன்னு தான் சொல்லணுமா, மனைவி என்று சொல்லக்கூடாது. மனைவி என்றால் வந்து அடிமை, கணவனுக்கு மனைவி வந்து அடிமையா இருக்காங்க அப்படின்னு மீனிங் வருது. அதனால என்ன சொல்றோம், ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். வாழ்க்கை துணை அப்படிங்கிறதா சொல்லணும். திருமணம் செய்து கொடுப்பது அப்படின்னு சொல்லக்கூடாது. கொடுக்கணும்னா அது என்ன, பொண்ணா இல்ல வந்து பொருளா? சரி, திருமணம் செய்து கொடுக்கிறதுன்னு சொல்லக்கூடாது. வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிதான் சொல்லணும். அப்ப சுயமரியாதை திருமணத்தை வந்து இவர் வந்து நடத்தி வைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து. சுயமரியாதை திருமணம்னா தாலி கட்டாம, புரோகிதர் இல்லாம, நமக்கு சொல்ல மறந்த கதையில சேரன் வந்து அந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை வந்து காமிச்சிருப்பாங்க. அப்படிதான் சுயமரியாதை திருமணம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. அடிப்படை தேவைகள் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண் விடுதலைக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டோம்னா பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை, அரசு பணி. சொத்துரிமை, சொத்து இருந்தா தானே மதிப்பாங்க, அப்ப சொத்துரிமையை கொடுக்கணுங்கிறார். எதையெல்லாம் அகற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டா குழந்தை திருமணம், மணக்கொடை, கைமை வாழ்வு, தேவதாசி முறை. கைமை வாழ்வுனா விதவையாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை, விதவை மறுமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. பெண்கள் கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது, அதை உறுதியா இருந்திருக்காரு. ஆணுக்கு பெண் இழைப்பில்லை, பெண்கள் தத்தம் கணவனுக்கு மட்டுமே உழைக்கும் அடிமையாக இராமல், இப்ப இல்ல ஒரு நாற்பத்தி ரெண்டுல சொன்னது, இப்ப பொருந்துமான்னு தெரியல. மனித சமுதாயத்திற்கு தொண்டாற்றும் புகழ் பெற்ற பெண்மணிகளாக விளங்க வேண்டும். கணவனுக்கு மட்டுமே உ- உழைக்கும் அடிமையா இல்லாம என்ன பண்ணணுமா, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்குமே தொண்டாற்றக்கூடிய புகழ்பெற்ற பெண்மணிகளாக விளங்க வேண்டும் பெரியார் சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்து விட்டால் அவர்களுக்கு இருக்கும் எல்லா வகையான அடிமைத்தனங்களும் ஒளிந்து போகும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கொடுத்தாச்சு, அதுக்கான சட்டமும் இயற்றி விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்ட திருத்தம் கொண்டு வந்து பெண்களுக்கு ச- சொத்துரிமையும் கொடுத்தாச்சு. ஆளும் அறிவும் வளர்வதற்கு முன்பாக வாழ்க்கை பயணமா குழந்தை திருமணத்தை அவர் வந்து கண்டிக்கிறாரு. மனக்கொடையை எதிர்க்கிறார். ஆ, இளைஞர்களுக்கு என்ன சொல்றான்னு பாருங்க. தமிழ்நாட்டு இளைஞர்கள், மாணவர்கள், பட்டதாரிகள் ஆகியோர் செக்கு மாடுகளாக இல்லாமல் பந்தய குதிரைகளாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் அப்படிங்கிற கருத்தை அவர் முன்வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பெரியாரின் கனவு நிறைவிட சி என் அண்ணாதுரை ரெண்டு வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்கார், அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும். அப்ப அறுபத்தி எட்டுல என்ன பண்றாரு, சுயமரியாதை திருமண சட்டத்தை வந்து கொண்டு வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்து வாரிசுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்திருக்காங்க. பெரியாருடைய கனவு நினைவாக்கப்படுகிறது. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், யாரு சொன்னது அப்படின்னு கேட்டா பாவேந்தர், புரட்சிக்கவி பாரதிதாசன். அடுத்து வேற யாரெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க பெரியாரை பத்தின்னு பார்த்தோம்னா, சுறுசுறுப்பின் மறுபெயர் பெரியார், பிறப்பினால் பேதம் இருப்பதை ஒழிப்பதே சுயமரியாதை இயக்க நோக்கம் we are Rasan. தமிழ்நாட்டின் ரூசோ என்று கூறியவர் ராமசாமி முதலியார். தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்றாங்க. தெற்கிலிருந்து வந்த தீர்க்கதரிசின்னு சொல்லியிருக்காங்க. புத்துலக தொலைநோக்காளர், நவீன தமிழகத்தின் தந்தை, இதெல்லாம் பெரியாருக்கு சொல்லக்கூடிய சிறப்புகள். இதோட பெரியார் முடிஞ்சிருச்சு. அப்ப நம்ம முதல் வீடியோல தாத்தாக்களை பார்த்தோம். அதாவது திராவிடர் கட்சி, நீதி நீதி கட்சியினுடைய யாரெல்லாம் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நடேச முதலியார், தியாகராய செட்டியார், டி எம் நாயர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட நீதி கட்சியை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பெரியார், பெரியார் வந்து நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்தது அதாவது தந்தை, தந்தையை பார்த்தோம். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது அண்ணன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.